வணக்கம். செல்வகுமாரின் கிருஷ்ணகிரி, தர்மபுரி,சேலம், நாமக்கல் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 25 ஞாயிற்றுக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கேரளாவிலே பருவமழை வலுத்து பொழிகிறது. கர்நாடகாவிலும் வலுத்து பொழிகிறது. தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பலத்த மழை 22 சென்டிமீட்டர் நீலகிரியில், அதாவது அவலாஞ்சியில், வால்பாறையில் 20 சென்டிமீட்டருக்கு நெருங்கிட்டு. இனிமேல் வால்பாறையில் கண்டிப்பாக சின்ன கல்லாரில் 20 சென்டிமீட்டரும் நீலகிரியில் 30 சென்டிமீட்டர் வரைக்கும் எட்டும். இந்த மழையோட தீவிரம் காரணமாக, வயநாடு குடகில் பெய்யக்கூடிய மழையின் தீவிரம் காரணமாக மைசூரிலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு சாரலாக கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் சேலத்திற்கும் நாமக்கலுக்கும் எட்டும். அதாவது சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் மேற்கு திசையிலிருந்து சாரல் வரும். முதல்ல அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் விழும். மாலையில் லேசாக அங்கும் இங்கும் நனைக்கும். கொஞ்ச நேரம் லேசாக பெய்துவிட்டு போகும். இப்படி மாலையில் தூறல், பின் மாலையில் நனைக்கும், முன்னிரவில் லேசான மழையை கொடுக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் எல்லாமே வரக்கூடிய மாத இறுதியில் கொஞ்சம் மழைப்பொழிவு பரப்பில் கூடும். லேசான மழை என்பது ஒரு அரை மணி நேரம் மிதமான மழையாக இருக்கும். எப்போ பெய்தாலும் ஒரு அரை மணி நேரம் தாங்க, ஒரு மணி நேரம் தான். ஆனால் மாலையில் பொட்டு பொட்டுன்னு அங்குமொன்றும் இங்கொன்றுமாக தூறல் இருக்கும். ஆனால் அது பெரிய அளவில் இடையூறு தராது. முன்னிரவிலே அது நனைக்கும் மழைப்பொழிவாகவும் லேசான மழையாகவும் மாறி மாத இறுதியில் மிதமான மழையாக கொடுக்கும். ஜூன் முதல் வாரத்தில் 5ஆம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்கும். இதனால் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். ஜூன் இரண்டாவது வாரத்திலிருந்து மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அப்போ மீண்டும் சாரல், தூறல், அங்கும் இங்கொன்றும் தூறல், மாலை இரவில் மழை என்று மீண்டும் தொடங்கிடும். ஆகவே வரக்கூடிய மே இறுதி வரை அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலும் நனைக்கும் மழைப்பொழிவும் உறுதி. ஆங்காங்கே ஆங்காங்கே லேசாக பெய்யலாம். மிதமாக கூட மாத இறுதியில் இருக்கலாம். ஜூன் முதல் வாரத்தில் 5ஆம் தேதி வரைக்கும் ஒரு சில இடங்களில் மட்டும் ஆங்காங்கே லேசான மழை இருக்கும். இரண்டாவது வாரத்திலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து மீண்டும் ஆங்காங்கே தூறல், அங்குமிங்கும் தூறல் மற்றும் ஆங்காங்கே நனைக்கும் மழை முன்னிரவில் கொஞ்சம் கூடுதல் நனைக்கும் மழை இவையெல்லாம் கொடுக்கும். பெரிய மழை இல்லை, ஆனால் சாரலாக வந்து மழைப்பொழிவு எட்டும் என்பது தான் இந்த கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. இந்த முதல் வாரம் 5ஆம் தேதிக்குள்ளே கொடுக்குற மழையில் கொஞ்சம் இடி இருக்கும். ஜூன் 1, 2, 3, 4, 5. ஏன்னா நீலகிரி மாவட்டம் வரைக்கும் கொஞ்சம் வெப்பம் உயரும். வெப்பம் உயர்ந்தாலே அது கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் இடியுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்தால் இடியுடன் கூடிய மழைப்பொழிவாக மாறிவிடும் என்பதை தான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கமாக உங்களுக்கு அறிவிக்கிறேன். தொடர்ந்து வானிலை அறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். மழைநீரை சேகரித்திடுங்கள். கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்திடுங்கள். நன்றி.